இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவருமான கே.எஸ். அழகிரி நியமிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவருக்கு தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். கே.எஸ். அழகிரி ஜி.கே. மூப்பனார் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸில் செயல்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலில் இறங்கியதாகவும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து 1999ஆம் ஆண்டும் பொது தேர்தலை சந்தித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் தோழமை பாராட்டி தமக்கு அரசியல் களத்தில் உறுதியான ஆதரவை அளித்தவர் கே.எஸ். அழகிரி என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அழகிரி ஆற்றிய உரைகள் எல்லோராலும் பாராட்டப்பட்டதாகவும், முன்னாள் நிதி அமைச்சர் ப. சிதம்பரத்தால் நெறிப்படுத்தப்பட்டவர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கே.எஸ். அழகிரி சமத்துவ பெரியார் கலைஞரின் அன்புக்கு பாத்திரமாக இருந்தவர் என்றும், அனைத்து கட்சியினருடனும் நல்லுறவை பேணும் பண்பாளர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திற்கு அருகில் ஒரு சிறு கிராமத்தில் வாழ்ந்து வரும் கே.எஸ். அழகிரிக்கு அளிக்கப்பட்டிருக்கும் இந்த அங்கீகாரம் பாராட்டிற்குரியது என்றும், அணுகுமுறையில் எளிமையும் பழகுவதில் இனிமையும் கொண்ட கே.எஸ். அழகிரி காங்கிரஸ் கட்சியினரை மட்டுமன்றி தோழமை கட்சியினரையும் அரவணைத்துச் செல்லக்கூடியவர் என்றும் அவர் தமது அறிக்கையில் கூறியுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்கும் கே.எஸ். அழகிரிக்கும் செயல் தலைவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கும் H. Vasanthakumar, K. Jayakumar, Vishnu Prasad, Mayura Jayakumar ஆகியோருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.